பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu nine double four two zero two seven double five seven, Lion J Victor nine seven one five zero one eight five zero four. Palani அருகே கோவில் விழாவில் சமூக நல்லிணக்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக இஸ்லாமியர்கள் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. அன்னதானம் வழங்கிய இஸ்லாமியர்களுக்கு திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே ஆயக்குடியில் உள்ள பட்டாளத்தம்மன் திருக்கோவிலில் ஆனி மாத திருவிழா நடைபெற்று வருகிறது. இன்று அருள்மிகு பட்டாளம்மன் திருக்கோவில் பக்தர்களுக்கும் ஆயக்குடி காயிதே மில்லத் சிறுபான்மை சமூக சேவை அமைப்பின் சார்பில் திருக்கோவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. முன்னதாக திருக்கோவிலுக்கு வருகை தந்த காயிதே மில்லத் சிறுபான்மை சமூக சேவை அமைப்பின் நிறுவனர் அஜ்மத் அலி தலைமையிலான இஸ்லாமியர்களுக்கு திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் பொன்னாடை போர்த்தி வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். அம்மனுக்கு சிறப்பு பூஜை நிறைவு பெற்று பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இஸ்லாமியர்கள் அன்னதானம் செய்ய முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் அன்னதான உணவை அருந்தினர். சமூக நல்லிணக்கத்தை பேணும் வகையில் இந்து சமய கோவில் திருவிழாவில் இஸ்லாமியர்கள் பங்கேற்று அன்னதானம் வழங்கியது வரவேற்பை பெற்றது. ஆயக்குடி பேரூராட்சி தலைவர் மேனகா, பேரூர் செயலாளர் சின்னத்துரை மற்றும் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ஏ அஜ்மத் அலி ஆய காயிதே ஏ அஜ்மத் அலி நான் வந்து ஆயுத ஆய காயிதே மில்லத்து சிறுபான்மை சமூக சேவை அறக்கட்டளைன்னு ஒரு அறக்க அறக்கட்டளை வச்சு இங்க அனைத்து சமூக மக்களுக்கு ஆதார் கார்டு முகாம்ல இருந்து நம்ம மருத்துவ மருத்துவ முகாம்னு எண்ணற்ற சேவைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு இ சேவை மையத்தை ஏற்படுத்தியும் மக்களுக்கு முதியோர் பென்ஷன், உதவி பென் விதவை பென்ஷன்லாம் வந்து அவங்களுக்கு இலவசமாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த அறக்கட்டளை மூலமாக பல நலத்திட்டங்கள் செஞ்சது வந்து சகோதர சமுதாய மக்கள் வந்து அவங்க மதுரை வீரன் பட்டாளம்மன் கோயிலுக்கு வந்து அன்னதானம் வழங்குறதுக்காக கேட்டுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டவங்களுக்கு எங்களுக்கு அன்னதானம் வழங்கணும்னு கேட்டது அவங்க விருப்பத்துக்கு இணங்க ஒரு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் நோக்கத்துல வந்து இந்த அன்னதான நிகழ்ச்சி இங்கே நாங்கள் நடத்தி கொடுத்துருக்கோம்.
உரிய உயர் திரு அண்ணன் அஜிம் அலி அவர்கள் எங்கள் கோயிலுக்கு நாங்கள் போய் ஒரு உதவி கேட்டோம். அவர் வந்து எந்த ஜாதி மதம் அது இதுன்னு பார்க்காமல் எல்லாம் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து கேட்ட வசதிகளை கொடுத்து எங்கள் தெரு மக்கள் பெரியவர்கள் சிறியவர்களுக்கு ஒரு எல்லாரும் முடியாத ஒரு நல்ல உதவியை செஞ்சு அவர் நல்ல இதை பண்றார்கள். இப்போ வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு அன்னதானம் கொடுத்து எங்கள் ப பட்டாளம்மனுக்கு மதுரை வீரனுக்கு அன்னதானம் கொடுத்திருக்கார். அவர்களுக்கு எங்கள் ஊர் அரிதீனன் மக்கள் சார்பாக நன்றி கலந்த கணக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவர் அவர் எப்பொழுதும் என்ன சொன்னாலும் கடமை பெற்றிருக்கேன் என்று கூறுகிறேன். வணக்கம்.